மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நீச பலகீன அமைப்பு ஒன்று, அதை விட சூரியனுடைய பலகீன அமைப்பு. இது எல்லா விஷயமும் ஒரு பக்கத்தில் இருந்தாலும், ரெண்டு கிரகங்கள் பலகீன அமைப்பு இருந்தாலும் ராசிநாதன் எப்படி இருக்கு அப்படி என்பதே இறுதியான ஒரு பலனாக இருக்கும். இப்போ ராசிநாதனுடைய கணக்கு, ராசிநாதனுடைய பயணங்கள், ராசிநாதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஐந்தாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஐந்து ஐந்து என்பது ஓரளவுக்கு பூர்வ புண்ணிய அமைப்பில் சில கர்மாவின் அடிப்படையில் ஒரு நல்லது கெட்டது அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய இடம். ஸோ நீங்கள் எப்போதோ செய்த வினைகள், நல்வினைகள், தீவினைகள், அதற்கான பிரதிபலன் கிடைக்கிறது இந்த ஐந்தாம் இடம் தான். அதாவது ஐந்தாம் இடங்கிறத ஒரு மர்ம, அதாவது ராசி கட்ட அமைப்பில் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இருக்கும். ஆனால் கிடைக்கக்கூடிய பலன் மறைமுகமாக மர்மமான முறையில் இருக்கும். இந்த மர்மம் என்பது மறைக்கப்பட்ட அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. அப்போ மிதுனத்துடைய அதிபதியான புதன் இந்த மாசத்துல உச்சத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு விலகி ஐந்தாம் இடத்துலன்னு தொடர்பு. ஆனால் அங்கே ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் சொல்லக்கூடிய, மிதுனத்திற்கும் சற்றும் ஒத்து வராத ஒரு கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தோட சம்பந்தம். இப்போ ஐந்தாம் இடத்தோட சம்பந்தமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சில விஷயங்களை விட்டு வெளியேறவும் முடியாது, அதே சமயம் உள்நுழையவும் முடியாது. உங்களுக்கு கண்ணுக்கு நேராகவே இது தப்பு தான், தப்பாக தான் போய் முடியும், நமக்கு நஷ்டம் வரும், தவறுகள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே கண்ணுக்கு நேராகவே தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்து நீங்கள் அதை விட்டு வெளியேற முடியாமல், அந்த தவறையும் செய்ய முடியாமல், தவறுக்கும் தலையாட்ட முடியாமல், உள்ள நுழைய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். இது எங்கே நடக்கும், எப்படி நடக்கும், யாருக்கு முதல்ல நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் மிதுன ராசி நபர்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, பிஸ்னஸ் லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது முதன்மையாக நடக்கும். சம்பள வேலைக்கு போகிறவங்களுக்கு இப்போதைக்கு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வராது.
புரியுதுங்களா? மிதுன ராசியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அடுத்ததாக குடும்பத்தில் குழப்பமான குடும்ப அமைப்பை கொண்ட, குடும்பத்தில் குழப்பம் இல்லை, குடும்பமே குழப்பம்தான் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஃபேமிலி அமைப்பை கொண்ட மிதுன ராசி நபர்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கும். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்ததாக நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் உங்கள் அறிவுக்கும் உங்களுடைய டெக்னிக்கும், இன்னும் சொல்ல போனால் அறிவுங்கிறத விட உங்களுடைய டெக்னிக்கல் மைண்டுக்கு ஒத்து வராத ஒரு நபருடன் இல்லை ஒரு சூழ்நிலையுடன் ஒரு சம்பவத்துடன் காலத்தின் கட்டாயமாக பயணிக்கிற மாதிரி வந்துடும். சில வம்பு வழக்கு வில்லங்கங்கள் எதிர்கால பிரச்சனைகள் கண்ணுக்கு நேராக தெரிய ஆரம்பிக்கும் இந்த மாதத்தில். ஹெவியாகவே கொஞ்சம் நம்பிக்கை இல்லைன்னா கூட ஐயோ நான் கூட இதை பாதிக்கு பாதி தான் அரைக்குறையாக நினச்சேன், இது முழுமையாகவே தெரியுதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் கொண்டாந்து விட்டுரும். இதற்கு முற்றிலும் நேரு இன்னொரு மாறுபட்ட அமைப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவர்கள், ஆர்கிடெக்சர், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இந்த டிசைனிங் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் லைனில் சம்மந்தப்பட்டது, இந்த கோடிங் எழுதுகிறவங்க, ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறவங்க, லாட்ரி அமைப்புகள், ஒரு சிஸ்டமேட்டிக்காக லைஃப்பை ரன் பண்ணக்கூடியவர்கள். சிஸ்டமேட்டிக்கானா கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை வச்சு தான் அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக லைஃப்பை ரன் பண்ணக்கூடியவர்கள், சிஎன்சி இந்த மாதிரி மிஷின் ஆப்ரேட்டிங், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டச்சு போர்டு வந்துடும் இல்லையா, டச்சு போர்டு வச்சு மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லைனில் இருக்கக்கூடியவர்கள், வரைவு அமைப்புகள், வரைபடம் தயாரித்தவர்கள், தயாரிக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி லைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு அபாரமான நல்ல ஒரு செழிப்பு, பொருளாதார அமைப்பு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், சம்பள வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் படிக்கிறவங்களுக்கும், வேலைக்கு பார்க்குறவங்களுக்கும், வேலை தேடுபவர்களுக்கும், வேலை செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும், ரிட்டையர் ஆகக்கூடிய யாராக இருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி. அடுத்ததாக இதே புதன் செவ்வாய் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, லாபாதிபதி ஆறாம் இடத்தை இப்படிலாம் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் ஒரு லேசினஸ் கூடாது இந்த மாசத்துல. இந்த மாசத்துல நீங்கள் யார்ட்டையும் பணம் கொடுக்கணும், அதாவது நீங்கள் வாங்கின பணத்தை கொடுக்குறதா இருந்தால் ஓகே, அது பிரச்சனை இல்லை. அதுவே கணக்கு வழக்கு வந்துடணும். எழுத்துப்பூர்வமாக கணக்கு வழக்குடன் வந்துட்டீங்கன்னா இந்த பணத்தை இந்த மாதம் கொடுத்துருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு புரிஞ்சுணர்வாக வச்சுக்கிங்க, லாஸ்ட்டு ஒரு ஒரு வருஷமாக கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க வாங்கின பணத்துலேருந்து. இந்த மாதம் ஏதோ கணக்கு வழக்கு எழுதலை, எல்லாமே ஒரு ஞாபகத்திலே போயிட்டுருக்கு அப்படின்னா ஃப்யூச்சரில் கணக்கு பார்க்கும்போது இந்த ஒரு மாதம் வந்து பெண்டிங் விழுந்துடும்.
இது ஒரு மாதம் நீ கொடுக்கல அப்படின்ட்டுவாங்க, ஆனால் நீங்கள் கொடுத்தம்பீங்க. அதனால் இந்த மாதத்தில் கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் பணம் கொடுக்குறீங்கனாக்கா அது எழுத்துப்பூர்வமாக வந்துடணும். புதுசாக வாங்குறீங்க, கொடுக்கல் வாங்கல் புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா அது தேவையில்லை, பழசு மட்டும் ஓகே, புதுசு தேவையில்லை. அதே சமயம் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், புதுசாக வந்து இடத்த மாற்றுறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இடம் மாற்றுவது, ஏரியா மாற்றுவது, புதிதாக ஒரு தொழிலை மாற்றுவது, இப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சரியாக வருமா என்று உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். கோச்சார அமைப்புகளில் இது வாய்ப்புகள் வருது, பின்னாடி பிரச்சனை வர்றது வாய்ப்புகளும் இருக்குது. அவசர கதியில் செயல் செயல்படக்கூடாது. அவசர அமைப்பில் இந்த மாதிரி விஷயத்தில் ஆவணி வந்துருச்சு, புரட்டாசி அடுத்தது ஐப்பசி, தீபாவளி, இப்படிலாம் ஐடியா பண்ணிக்கிட்டு அவசர கதியில் இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு விஷயத்தை வந்து அசையாத ஒரு விஷயங்களை உடனே அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாதிரி எட்டி பார்க்கறதுனால உடனே நீங்கள் அசைச்சிடக்கூடாது, புரியுதுங்களா? அதே போல் தான் ஒரு வாகன அமைப்பு இயக்குறீங்க, நிறைய டென்ஷன், பரபரப்பு இதெல்லாம் தொத்திக்கணும். அப்போ அந்த வாகன அமைப்பு இயக்கும் பொழுது நிதானம் தேவை. ஒரு நேரம் ஹல்லுன்னு போகிற மாதிரி இருக்கும், மறு நேரம் வண்டி தானாக ஆப்பாகும், திருப்பி யூட்டன் அடிக்கிற மாதிரி ஆகும். இந்த மாதிரி நிறையா உங்கள் கைவசம் உள்ள விஷயங்களே உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்குற மாதிரி வந்துடும். அடுத்ததாக மனிதர்கள் வழியில் பீப்புள் விஷயத்தில் குறிப்பாக நீங்கள் ஆண்களாகவே இருந்தாலும் ஆண்கள் விஷயத்தில் இந்த மாதத்தை பொறுத்தவரை அதிக கவனம் தேவை. பெண்களால் ஒன்றும் பிரயோஜனம் வராது. ஆண்கள் விஷயத்தில் கூட்டு சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன், இது அடுத்த பலன். முதல் பலன் வந்து ஆண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக கூட்டு சேர்ந்து இணைந்து சேர்ந்து நான் இந்த விஷயத்தை இவருடன் பண்ண போகிறேன் அப்படி என்றால் அதில் யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். மேக்சிமம் உங்களுக்கு சாதகங்கிறது இல்லை, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்ததாக சூரியன் அமைப்புகளும் நீசமாக வருது, சுக்கிரனும் நீசமாக வருது. சுக்கிரனோட அமைப்புகள் நீசமாக வர்றதுனால நீங்கள் ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக செய்ய போகிற நேரத்தில் நீங்கள் யாராச்சும் ஒரு விஷயத்தை நம்பியோ, ஒரு பொருளை நம்பியோ, ஒரு இடத்த நம்பியோ, ஒரு சூழ்நிலையை நம்பியோ போய் நம்புகிற விஷயங்கள் பலகீனமாக இருக்கும். நீ நம்பி ஒரு விஷயத்தை இறங்குறீங்கன்னாக்கா அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க அவங்கள நம்பி நான் இறங்குறேன், அவரை நம்பி இறங்குறேன், இவங்களை நம்பி நான் இறங்குறேன், அதெல்லாம் க எப்படியும் செஞ்சிருவாங்க, எல்லாம் பெரிய இடம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா எல்லாருக்கும். அதுமாதிரி நம்பி இறங்கக்கூடிய விஷயத்தில் அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு ஏதோ ஒன்று வந்து பலகீனமான அமைப்புகள் இருக்கும். அப்போ நம்பி இறங்கும்போது ஆழம் அதிகமாகிடும், உள்ளே போய் மாட்டிப்பீங்க. இது ஒரு மெயின் பாயிண்ட் இந்த அக்டோபர் மாதம் நடக்கும். அடுத்ததாக பெரிய இடத்த தொடர்பு, பெரிய விஷயங்கள், பலமானது, ஸ்ட்ராங்கானது, ஹெவியாக கிடைக்கும், நிறையா கிடைக்கும் இப்படிங்கிற எந்த ஒரு விருப்பங்களும் இந்த மாதத்தில் பூர்த்தி ஆகாது. சரிங்களா? அது வந்து சரியான முறையில் போகாது. விரலுக்கேற்ற வீக்கம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது ஃபைனலாக உங்களுக்கு தெரிய வரும்.